horror comedy எனும் வகை படங்களில் தனக்கென ஓர் இடத்தை பிடித்த நடிகர் Santhanam தில்லுக்கு துட்டு 1, தில்லுக்கு துட்டு 2, DD Returns ஆகிய 3 படங்களின் மூலம் ரசிகர்களிடம் நம்பிக்கையை ஏற்படுத்தியிருந்தார். இதனால் அதன் தொடர்ச்சியாக வெளிவந்த DD Next Level திரைப்படம் மீது எதிர்பார்ப்பு ஏகபடியாக அதிகரித்தது. ஆனால் எதிர்பார்ப்புடன் திரையரங்குகளை வந்த ரசிகர்களுக்கு படம் மிகுந்த ஏமாற்றத்தை மட்டுமே அளித்ததாக சமூக வலைத்தளங்களிலும் விமர்சன தளங்களிலும் கருத்துகள் வெளியாகின்றன. படம் வெளியாகிய முதல் நாளிலிருந்தே கடுமையான விமர்சனங்களை சந்திக்க நேர்ந்ததால் பாக்ஸ் ஆபீஸிலும் படம் பலம் காட்ட முடியாமல் போனது. இப்போது வெளிவந்து 6 நாட்கள் கடந்த நிலையில் உலகளாவிய அளவில் படம் வசூலித்த தொகை மாத்திரம் ரூபாய் 12 கோடி என்பதே சோகமான செய்தி. இந்த அளவிலான குறைவான வசூல் Santhanam நடித்த horror comedy படங்களின் வரிசையில் மிக மோசமான ஒரு பங்களிப்பாகவே பார்க்கப்படுகிறது.